அதிமுகவினுடைய மூத்த தலைவர் ஒருவரான திரு ஜெயக்குமார் நம்முடன் தொலைபேசி வாயிலாக இணைஞ்சிருக்கார். சார், எப்படி பார்க்குறீங்க இந்த அமைச்சரவை மாற்றத்தை?
அமைச்சரவை மாற்றம் என்பது சிலருக்கு ஏற்றம், பலருக்கு ஏமாற்றம்.
சரி.
ஏற்றம்னு சொன்னால் இப்போ புதுசாக வந்து எம்எல்ஏ இருக்கவங்க, மந்திரியாக இருக்கவங்க அவங்களுக்கு ஏற்றம். ஏமாற்றம் பார்த்தா பொன்முடிக்கும் உண்டு, அந்த நீக்கப்பட்ட 3 அமைச்சர்களுக்கும் உண்டு. பொதுவாக பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். பொன்முடி பொறுத்தவரையில், அதாவது அமைச்சராக இருக்கிற பொன்முடி உயர்கல்வித்துறை ஒரு சீனியர் மோஸ்ட்டு, அவரை போய் வந்து இப்போ வந்து ஒரு டம்மியாக வந்து ஒரு வனத்துறை கொடுத்துருக்காங்கன்னா அப்போ யாருடைய பேச்சை கேட்டு அவர் வந்து திரு ஸ்டாலின் வந்து இந்த இதை செஞ்சிருக்காரு சொல்லுங்கள். அப்போ வந்து கவர்னருக்கு வந்து சொல்கிற பேச்சை கேட்டு ஸ்டாலின் செஞ்சிருக்காரா, இல்லை வந்து பிரைம் மினிஸ்டர் போய் டெல்லியில் போய் பார்த்த பிறகு இந்த இது நடந்துதா? அதை வந்து தெளிவுபடுத்த வேண்டியது. ஏன்னா ஒரு சீனியர் மோஸ்ட் இருக்கு, நான் வக்காலத்து வாங்கலை, இந்த அரசியல் ஒரு விமர்சகர் அரசியல் விமர்சன அடிப்படையில் தான் நான் என்னுடைய கருத்து சொல்கிறேன்.
ம்.
அப்படி இருக்கும்போது நேற்று வந்து பவள விழாவுக்கு வந்து போனவர், அதுக்கப்புறம் ஃபோட்டோவில் பொன்முடி இருக்காரா பார்த்தீங்களா?
சரி.
இல்லை. அதாவது காஞ்சிபுரத்தில் இருக்க இந்த கூட்டம் நடந்தது, பவள விழா கூட்டம், அது பிறகு வந்து அந்த புகைப்படத்துலையும் இல்லை.
சரி. ம்.
அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா பெரிய அளவுக்கு ஏமாற்றம். ஏமா அவருக்கு வந்து ஒரு உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா வந்து அவருக்கு நீதித்துறையே கொடுத்துட்டு போயிடலாம், நான் வக்காலத்து வாங்க தான் சொல்ல.
சரி.
பொதுவாக பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி ஒரு சீனியர் மோஸ்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எப்போதுமே அப்படி தான் செய்து வழக்கம்.
சரி.
ஆனால் மட்டம் தட்டுறாங்கன்னா யாருடைய பேச்சை கேட்டு மட்டம் தட்டியிருக்காங்கன்றதுதான் ஒரு புதிராக இருக்குது.
ஓகே.
ரெண்டாவது பார்த்தீங்கன்னா உதயநிதி பொறுத்தவரையில் வந்து ஒரு கருத்து வந்து எம்எல்ஏ ஆன உடனே பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 வருஷத்தில் வந்து அவர் அமைச்சரான அமைச்சரானு சொல்லிட்டு இந்த கோபாலபுரத்து கொத்தடிமைகளை விட்டு பேச வைக்கிறது.
சரி.
அதுங்களும் வந்து என்ன பண்ணுது, அமைச்சரானோ அமைச்சரானோ அமைச்சரானு சொல்லிட்டு அந்த அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா அதுவும் 2022 அமைச்சராக வந்து போட்டாங்க.
ம். ம்.
அதே பிறகு 2022 அமைச்சர் ஆனோன்னா அதே கோபாலபுரத்து கொத்தடிமைகளை கொண்டு என்னன்னா இந்த மாதிரி வந்து துணை முதலமைச்சர் ஆக்கணும், துணை முதலமைச்சர் ஆக்கணும்னு சொல்லிட்டு ஒரு
சரி. இல்லை, அது கட்சியினோட முடிவு தானே. அத்தகைய வார்த்தைகள் பயன்படுத்துவது சரியா?
இல்லை சொல்கிறேன் கேட்டுங்க, அதுக்கு ஸ்ட்ரெயிட்டாக சொல்லிட்டு போகலாங்க. ஏங்க கட்சியின் முடிவுன்னா அது எதுக்குங்க சும்மா போயிட்டு வந்து அமைச்சர் ஆகிறார் அமைச்சர் ஆகிறார், துணை முதலமைச்சர் துணை முதலமைச்சர்னு சொல்லிட்டு அது வந்து மக்கள் மத்தியில் இதை கருத்து எதுக்கு நீங்கள் இப்போ பண்ணிட்டு போக வேண்டியது தானே.
சரி சார். சரி. சரி.
எப்படி 2026 வரப்போதில்ல அது வேறு விஷயம். ஆனால் மக்கள் பொறுத்தவரை இறுதி எஜமானர்கள். என்ன இன்னைக்கு என்ன நாட்டில் நிலைமை, இன்னைக்கு சட்ட ஒழுங்கு நல்லா இருக்கா?
சரி.
இன்னைக்கு போதை மருந்தெல்லாம் ஒழிச்சிட்டாங்களா? இல்லை உதயநிதி வந்து துணை முதலமைச்சர் போதை மருந்து இல்லாத மாநிலம் ஆயிடுமா? இல்லை சட்ட ஒழுங்குல எந்த விதமான அளவுக்கு பிரச்சனை இல்லாத ஒரு அமைதியான மாநிலம் ஆயிடுமா?
சரி.
இல்லை வந்து விலைவாசிலாம் குறைஞ்சிருமா? இல்லை பெண்களுக்கு வந்து 1000 ரூபாய் 10,000 ரூபாய் ஆக்கிட்டு வராரு? அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா அது சொத்து வரி குறைச்சிருவாரா, வீட்டு வரி குறைச்சிருவாரா, மின்சார கட்டணத்தை குறைச்சிருவாரா?
சரி. ஓகே.
இல்லை தேர்தல் அரசு ஊழியர்களுக்கு வந்து வாக்குறுதி கொடுத்தாங்க தேர்தல் காலத்தில், அதெல்லாம் நிறைவேற்றிடுவாங்களா?
சரி.
தேர்தல் வாக்குறுதி இன்னும் நிறைவேற்றலை. படிச்சுட்டு எவ்வளோ பேர் வந்து ஆக்சுவலாக இன்னும் கல்வி கடன் வாங்கினா அதை ரத்து பண்ணல.
Okay sir.
அதுக்கப்புறம் வந்து நிறைய விஷயங்கள் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து தேர்தல் வாக்குறுதி நிறைவேற்றாமல் அவங்களெல்லாம் வந்து இன்னைக்கு ஏமாத்திட்டு இன்னைக்கு நாடு வந்து ஒரு மோசமான ஒரு தமிழ்நாடை பொறுத்தவரை ஒரு மோசமான மாநில அடிப்படையில் இப்போ ஒரு மகுடம் சூட்டுற பட்டம் சூட்டுற வேலையும் கருணாநிதி புகழ் பாடுற வேலையும் தான் இன்னைக்கு நடந்துட்டு இருக்குது வெளிய நாட்டில்.
சரி.
வேற எந்த உருப்படியான வேலையும் நடக்கலை.
சரிங்க sir. Thank you, thank you, thank you sir. தொலைபேசி வாயிலாக உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி சார்.